ஏதோ ஒரு அமைதியான நதிக்கரை மலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்கிறதா ஒரு அழகான கிராமம் உல்டிப்பூர் இங்கே இருக்கிற மக்கள் மகிழ்ச்சியாவும் நட்பாவும் இருந்தாங்க அப்புறம் அவங்க வாழ்க்கை நிம்மதி சந்தோஷத்தோட நிறைஞ்சிருந்தது ஆனா ஒரு நாள் காலையில அசாதாரணமா ஏதோ நிகழ்ந்தது நிஜமா வாழ்க்கையை மறிடுச்சு கிராமத்து ஜனங்க தூங்கி கண்வழிச்சதும் அவங்க பார்த்தாங்க வானமே அவங்க காலடிக்கு கீழே இருந்தது அப்புறம் பூமி அவங்க தலைக்கு மேல ஐயோ ராமா என்ன நடக்குது இங்கே மத்த பூமியை தலைகலா மறைடுச்சு மரங்கள்லாம் அந்த இடத்துல தலகலா தொங்குது அப்புறம் மென்மையான மேகங்கள் தரையில இருக்கு அப்புறம் இந்த மழை இருந்து மேல நோக்கி அடிச்சுக்கிட்டு இருக்கு கோபம் பூமி மாதாவோட கோவம் தான் காரணம் உண்மையிலேயே உல்ட்டு பொருள நிலைமைய பார்த்து எல்லாரும் இதுதான் சொல்லுவாங்க இது பூமி தாயோட கோவம்னு ஆனா இதுல இருந்து எப்படி காலம் கிடைக்கும் அது யாருக்குமே தெரியாது கிராமத்து ஜனங்க இந்த விசித்திரமான சூழ்நிலைனால ஆச்சரியப்பட்டு கலக்கமானாங்க கடைசியில அவங்க அவங்களுடைய மனசை தேத்திக்கிட்டாங்க ஆனா இவங்கள ஒருத்தி இருந்தா இந்த சூழ்நிலைய மாத்திரம் நினைச்சா தாத்தா தாத்தா நீங்க எங்க இருக்கீங்க என்னமா ஆச்சு தாத்தா நீங்க எங்க போயிட்டீங்க நான் எவ்வளவு நேரமா உங்களை கூப்பிடுறது நானா நான் வெளியில சும்மா நடந்துகிட்டு இருந்தேன் அப்படியா? பயணம் நடந்துட்டு இருக்கீங்க. எப்படி இருந்துச்சு சொல்லுங்க? நல்லதா இருந்தது. ஆனா கீழ இருந்து பெயரே மழைதான் எல்லா சந்தோஷத்தையும் கெடுத்துடுச்சு. ஆனா வாழ்க்கையில முதல் தடவை இந்த மழையால எனக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. முதல்ல இருந்த உலகம் நேரா இருக்கும்போது வானத்துல இருந்து கொற்ற ஒவ்வொரு மழைத்துளிகளையோ நான் ஆத்மாத்தமா உணர்வேன். ம். உண்மைதான். நான் பறிபட்ட மழைய உணர்ந்ததே கிடையாது. ரொம்ப சரியா சொன்ன என் செல்லம் பாவம் தேவை இல்லாம இந்த தலகிலான உலகத்துல வாழ வேண்டியதா இருக்கு ஆனா என்னால எதுவும் செய்ய முடியலையே நீங்க ஒரு விஷயம் செய்யலாம் தாத்தா அப்படியா ஆனா அது என்ன இதெல்லாம் நம்ம கிராமத்துல ஏன் நடந்தது எல்லாம் ஏன் தலைகிரா மறைச்சு இதெல்லாத்தையும் நீங்க எங்கிட்ட சொன்னீங்கன்னா இதுக்கான தீர்வு செய்ய முடியுமான்னு நம்ம பாப்போம் ரிங்கோ கேட்டதுனால அவளுடைய தாத்தா கிராமத்துல நடந்த ஒரு வினோதமான சம்பவத்தை பத்தி சொன்னாரு பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது ஆனா நம்மளுடைய இந்த அழகான கிராமத்துல ஒரு சிடுமூஞ்சி மந்திரவாதி இருந்தான் சிடுமூஞ்சி மந்திரவாதியா ஆமா சிடுமூஞ்சி தான் சொல்ல அந்த மந்திரவாதிக்கு இந்த ஊர்ல எந்த வேலையும் கிடையாது அவன் இந்த கிராமத்துல தனிமையில தான் இருந்தான் அவனுடைய இந்த தனிமையினால மக்கள் மேல அவனுக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சு அவனால மக்கள் சந்தோஷமா இருக்கிறத பாக்க முடியல மக்கள் யாராவது சிரிச்சாங்கன்னா அவனுக்கு கோபம் வந்துடும் ரொம்ப வெறித்தனமா இருப்பான் ஆனா அவனால வெறுப்பு அடையிறத விட வேற ஒன்னும் அவனுக்கு தெரியாது அந்த வெறுப்பை வச்சுக்கிட்டு தான் அந்த மந்திரவாதி ஒரு நாள் இந்த கிராமத்துக்கு சாபத்தை விட்டான் அப்பதான் நம்ம கிராமம் தலகில மாறிடுச்சு என்ன சாபமா ஆமாமா அம்மா தான் நாம இந்த தலைகீழான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இந்த பயங்கரமான கதைய தாத்தா சொல்லி கேட்டதும் நடந்ததுக்கு அப்புறமும் இந்த விசித்திரமான நிலைமையில இருந்து கிராமத்து ஜனங்களை மீட்டு கொண்டு வரணும் என்ன இதெல்லாம் விசித்திரமான இந்த விளையாட்டுல மக்கள் தேவையில்லாம சிக்கிக்கிட்டு இருக்காங்க ஆனா இப்ப நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் இத நான் எப்படியாவது மாத்தியாவே ரிங்கு இந்த இருந்து கிராமத்தை மீட்டு எடுக்கிறதுக்காக ப்ரொபசர் கிட்ட உதவி கேட்டா அவங்க ஒரு பிரபலமான விஞ்ஞானி அவங்க விசித்திரமான கண்டுபிடிப்பு அப்புறம் விசித்திரமான சித்தாந்தங்களுக்கு பேர் போடுவாங்க அவங்க உள்டி பொருள காலடி எடுத்து வச்சதும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க யுரேகா இது ஈர்ப்பு விசையின் ஆழமற்ற தன்மை இது விஞ்ஞானத்தோட அற்புதம் நம்ப முடியல நம்பவே முடியல ஆமாங்க மேடம் இது உண்மையிலேயே நம்ப முடியாததுதான் ஆனா இதுல இருந்து எப்படியாவது எங்க கிராமத்தை காப்பாத்தி ஓ அதை விடு நான் வந்துட்டளே நிச்சயமா இந்த கிராமத்தை வெளியே எடுப்பேன் அடைப்பாய் ப்ராமிஸ் ரொம்ப நன்றி மேம் ப்ரொஃபசர் அக்னி தழగిড়া பேரமலைக்கு புகappui வி செஞ்சாங்க அப்புறம் கிராமத்து ஜனங்க கிட்ட பேசினாங்க ஆனா மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா கீழே இருந்து மேலே நோக்கி பேரமலை மழை பிரச்சனை என்னமோ ரொம்ப பெருசு தான் ரிசர்ச் சமயத்துல প্রফেসর அக்னியும் ரின்கோவும் ஒன்னு சேர்ந்து கிராமத்து லைப்ரரியில பழைய உரைகள் ஸ்க்ரோல்ஸ் அப்புறம் ஸ்லோகங்களை படிச்சாங்க இதுக்கு இடையில ஒரு தூசி நிறைஞ்ச பழைய புத்தகம் அவங்க கையில கிடைச்சது அதுல விசித்திரமான சின்னங்கள் அப்புறம் மர்மமான வசனங்கள் இருந்தது இதெல்லாம் என்னது இதெல்லாம் விசித்திரமான சின்னங்களா இருக்கு ஆனா இதோட அர்த்தங்கள் என்னவா இருக்கும் ஒருவேளை தாத்தாக்கு தெரிஞ்சிருக்கலாம் ரிங்குவும் ப்ரொஃபசர் அக்னியும் அவங்களுடைய நேரத்தை கொஞ்சம் கூட வீணடிக்காம அந்த மர்மமான புத்தகத்தோட ரிங்கோட தாத்தாவை பார்க்க போனாங்க தாத்தா இத பாருங்க நாங்க தேடிட்டு இருக்கும் லைப்ரரியில இந்த புத்தகம் கிடைச்சது ஆனா இதுல இருக்கிற மந்திரங்கள் வசனங்கள் சின்னங்கள் இதோட அர்த்தம் எல்லாம் எங்களுக்கு சுத்தமா புரியல உங்களால எங்களுக்கு உதவி செய்ய முடியுமா ரிங்கு கேட்டதுனால தாத்தா அந்த புத்தகத்தை கையில வாங்கினாரு அப்புறமா அத கவனமா பார்த்தாரு அதுல என்ன எழுதி இருக்குன்றத அவரு புரிஞ்சுகிட்டாரு ரிங்கு இந்த புத்தகம் ரொம்பவே உதவியா இருக்கும் இந்த புத்தகம் ரொம்பவே அற்புதமானது இதுல ஒரு மாய கிறிஸ்டல் ஹார்ட் ஸ்டோனை பத்தி எழுதப்பட்டு இருக்கு அது உல்டி பூரோட இதயத்துல ஆழமான இடத்துல பதிஞ்சிருக்கு அத நாம கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த தலைகையிலான உலகத்திலிருந்து நம்மளுக்கு நிரந்தரமா விடுதலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு என்ன நிஜமாவா ஆமாமா கண்டிப்பா தாத்தா சொன்னதை கேட்டதும் ரிங்குவுக்கு ரொம்ப நிம்மதியா இருந்தது இத்தனை வருஷமா இந்த கிராமமும் இந்த வித்தியாசமான உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தது கடைசியில அதுல இருந்து வெளியே வரதுக்கான வழி கிடைச்சிருச்சு

ஆனா அத சுத்தி நாலாப்புறமும் மாய சக்தியோட கவச்சம் இருந்தது அதை தொடறதுக்கு யாரையும் அனுமதிக்கல இத நம்மளால தொடக்க முடியல இப்ப என்ன பண்றது டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்ல என்கிட்ட ஒரு இயந்திரம் இருக்கு அது மூலமா அற்புதமான சக்தியை நம்மளால உருவாக்க முடியும் அந்த கவச்சத்த நம்மளால உடைக்க முடியும் என்ன நிஜமாவா ஆமா கண்டிப்பா சரி வாங்க ஆரம்பிப்போம் புரொஃபசர் அக்னி ஓல வடிவத்துல இருக்கிற தன்னோட இயந்திரத்தை அந்த ஹாஸ்டல் மேல வச்சாங்க உண்மையிலேயே அற்புதம்

அந்த கவச்சம் உடஞ்சதுமே ரிங்கோ அந்த ஹார்ட் ஸ்டோனை கையில எடுத்துக்கிட்டா அத அவ கையில எடுத்ததும் ஒரு அற்புதமான ஆனந்தத்தை அவ உணர ஆரம்பிச்சா அப்புறம் அப்பதான் சக்தியோட ஒரு அழ கிராமம் முழுக்க பரவச்ச ரிங்கோ வா இப்ப உண்மையான வேலையை ஆரம்பிப்போம் இப்ப இந்த ஸ்டோன் உன்னுடைய கையில இருக்க இப்ப இதை தர உன் கையில இருக்கிற மந்திரங்களை படிக்க ஆரம்பிய அப்புறம் பாரு இந்த தலைகையிலான உலகத்தில இருந்து உன்னுடைய கிராமம் விடுவிக்கப்படும் ஓம் முக்தியே நம ஓம் முக்தியே நம ஓம் முக்தியே நம ரிங்கு மந்திரங்களை படிக்க ஆரம்பித்த உடனே கிராமத்து ஜனங்க மேல ஒரு பாதுகாப்பு கவசம் உருவாச்சு அதுக்கப்புறமா கடிகாரத்தோட முள்ளு போல அந்த கிராமமே அப்படியே சுத்த ஆரம்பிச்சது ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது பூமி தன்னுடைய இடத்துக்கு வந்துருச்சு ஆகாயம் மேலே போயிடுச்சு அப்புறம் எல்லாம் பழையபடி மாறிடுச்சு நாம செஞ்சு காட்டிட்டோம் செஞ்சு காட்டிட்டோம் நம்ம கிராமம் முக்தி அடைஞ்சிருச்சு தாத்தா நம்ம கிராமம் முக்தி அடைஞ்சிருச்சு ஆமா கண்ணா ஆமா அம்மாடி நீ உண்மையிலேயே சாதிச்சிட்ட உண்மையான ஒற்றுமை துணிவு அப்புறம் மகிழ்ச்சி எந்த ஒரு கஷ்டத்தையும் தோக்கடிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஆயுதம் அது நாம எல்லாரும் ஒன்னா மகிழ்ச்சியா இருந்தா நாம எல்லாம் ஒன்னா முன்னேறுவோம் விஞ்ஞானமும் மந்திரமும் சேர்ந்து செய்ய முடியாததை கூட ஒரு சுத்தமான மனசு நிச்சயம் செஞ்சு காட்டும்